வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் தனராஜன். தனித்த செவ்வாவோட பார்வையை பற்றி பேச போகிறோம். நவகிரகங்களில் செவ்வாய் ஒரு முக்கால் பாபகிரகம், சனி முழு பாபகிரகம். முக்கால் பாபகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனிச்சிருக்கும் பொழுது பாபகிரகம் தான். குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரனோட தொடர்பில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த செவ்வாய் சுபகிரகமாக வேலை செய்யும். இப்போ தனித்த செவ்வாவோட பார்வை அப்படிங்கிற விஷயத்தை பேசும் பொழுது தனித்த செவ்வாய் முதல்ல என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தனித்த செவ்வாய் எப்பொழுதுமே கோபம், வீரம், பராக்கிரமம், எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியாக செய்யக்கூடிய விஷயத்த பதட்டமாக வேகமாக செஞ்சு அந்த விஷயத்தை சொதப்பக்கூடிய தன்மைகளை தனித்த செவ்வாய் ஏற்படுத்தி தரும். சிம்பிளாக பண்ண வேண்டியதை இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படின்னு கேட்குற எல்லாமே அந்த தனித்த செவ்வாவோட விஷயத்தில் வரும். இப்போது சனிக்கும் தனித்த சனிக்கும் தனித்த செவ்வாவுக்கும் இருக்கக்கூடிய பெரிய டிஃப்ரென்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, தனித்த சனி ஒரு பாவகத்தை பார்க்கும் பொழுது அல்லது ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது அந்த விஷயத்தை செய்யாமலே தடுக்கும். இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்க வச்சு, ப்ரோகாஸ்டினேஷன் பண்ண வச்சு, தள்ளி போட வச்சு அந்த விஷயத்த கிடைக்க விடாமல் தடுத்துரும் சனி. ஆனால் செவ்வாய் அப்படி கிடையாது. இதை நான் எப்படியாவது செஞ்சு பார்ப்பேன், இது எப்படியாவது நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி அதில் இறங்க வச்சு ரிஸ்க் எடுக்க வச்சு அதில் வந்து தோல்விகளை தரக்கூடியது தனித்த செவ்வாய். எனவே தனித்த செவ்வாய் அப்படின்னு நீங்கள் எடுக்கும் பொழுது ஒரு விஷயத்த கண்டிப்பாக பண்ண வச்சிரும். அவங்க ஒன்று யோசிக்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்த கண்டிப்பாக பண்ண வைக்கும். ஆனால் அதில் ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களாங்கிறது அந்த செவ்வாவோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்தது. ஒரு பதட்டமாக, பயத்தோட, ஒரு முன்கோபத்தோட அந்த ஜாதகரை வந்து இதை நான் எப்படியும் ஒன்று செஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு மூர்க்கத்தனமான ஒரு வேகத்தில் தூண்டி விடுறது செவ்வாய். எனவே தனித்த செவ்வாவோட பார்வை எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த செவ்வாய் பார்வைப்படக்கூடிய பாவகம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் தனித்த செவ்வாவோட பார்வை செவ்வாய் லக்ன யோகாதிபதியாக வந்தாலுமே கூட அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களில் பதட்டத்தையும் வேகத்தையும் முன் யோசனை இல்லாமல் செய்யக்கூடிய தன்மைகளையும் ரிஃப்ளெக்ட் பண்ணும். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்கிட்ட இருக்கக்கூடிய இயல்பான நேச்சர் வேகம், ஸ்பீடு, உடனே முடிக்கணும், செய்யணும், பண்ணணும். இந்த விஷயத்த எவ்வளோ தூரம் நீங்கள் அனலைஸ் பண்ணாலும் சரி, அந்த செவ்வாய் உங்களை வந்து செஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு உங்களை கொண்டு வந்துடும். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் கடக லக்னம், கடக லக்னத்துக்கு செவ்வாய் 5 10ஆம் அதிபதி, லக்னத்தோட முழு யோகாதிபதி. இப்படி 5 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் லக்னத்தோட 4ஆம் வீட்டில் கேந்திர பலம் பெற்றிருக்கார். இப்போ செவ்வாய் லக்னத்துக்கு 4ல் கேந்திர பலம் பெற்றிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். இப்படி 4ல் கேந்திர பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் 3 பார்வை பார்ப்பார். லக்னத்தோட 7ஆம் வீடு, லக்னத்தோட 10ஆம் வீடு, லக்னத்தோட 11ஆம் வீடு. இந்த 3 பார்வையை செவ்வாய் பார்ப்பார். இப்போது லக்னத்தோட யோகாதிபதி 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியை செவ்வாய் வந்து 4ல் கேந்திர பலம் பெற்று 7ஆம் பார்வையை பார்க்கறனால 7ஆம் பாவகம் மிகப்பெரிய அளவில் வலிமை பெறுமான்னு கேட்டால் கிடையாது. மேரேஜ் பார்ட்னரை சூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களில், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், ஷேர் ஹோல்டிங்ஸு, அக்கௌண்ட்ஸு, அதை தாண்டி தன்னிட்ட பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இது சார்ந்த விஷயங்கள்லாம் அந்த ஜாதகரை கொஞ்சம் முன் யோசனை இல்லாமல் முடிவெடுக்க வைக்கும்.
அதை தாண்டி ஏழாம் பாவத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் தன்னோட லைஃப் பார்ட்னர் 100% நம்மளை புரிஞ்சுக்குவார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தரவே தராது. இவரை நம்மளை புரிஞ்சிக்கல, நம்மளை வந்து சரியாக நடத்தலை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான் அவருக்கு தரும். இதே ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மாதிரி, இதே ஒரு ஆணாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்மளோட ஒய்ஃப் வந்து நம்மளை வந்து 100% புரிஞ்சிக்கவே இல்லை, விட்டு கொடுத்து போகல, அந்த மாதிரியான விஷயங்களை லைஃப்பில் ஏற்படுத்தும். ஸோ தனித்த செவ்வாவோட பார்வை தான் பார்க்கக்கூடிய பாவகத்தின் மீது சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இதே செவ்வாய் 10ஆம் பாவத்தை பார்க்கிறார். 4ல் நிஷ்பலம் பெற்று, ஏன்னா 10ல் செவ்வாய் திக்பலம், 4ல் நிஷ்பலம் பெற்று எதிர்முனையில் இருக்கக்கூடிய 10ஆம் பாவத்தை பார்க்கறனால தான் ஆசைப்பட்டு எடுக்கக்கூடிய தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் தோல்வி ஏற்படும் பொழுது அந்த ஜாதகரால் அதை தாங்கிக்கவே முடியாது. அந்த ஜாதகர் மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு உள்ளாவார். ஸோ செவ்வாய் 4ல் வந்து நிஷ்பலம் பெற்று தன்னோட பாவகத்தை தானே பார்த்தாலுமே கூட அந்த பாவகம் சார்ந்த தோல்வியை தழுவும் பொழுது அந்த ஜாதகர் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாவார். தோல்வி வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தோல்வி வரும். ஏன்னா செவ்வாய் 10ல் திக்பலம், அதுக்கு எதிர்முனையில் வரக்கூடிய அமைப்பு நிஷ்பலம். ஸோ நிஷ்பலத்தில் செவ்வாய் கேந்திரமே பெற்றிருந்தாலுமே கூட தான் எடுக்கக்கூடிய தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் செவ்வாய் பார்வை நேரடியாக 10ஆம் பாவத்தை படுறதுனால தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி தோல்வி முன்ன பின்ன இருக்கும். ஆனால் தோல்வி உண்டு. இதே செவ்வாய் 10ல் திக்பலம் பெற்றிருந்தால் அந்த துறையில் அவங்க வந்து கிங் மேக்கராக இருப்பாங்க. தோல்வியே அவ்வளோ சீக்கிரம் அவங்கள நெருங்காது. இதுதான் ஒரு மிகப்பெரிய டிஃப்ரென்ஸு நிஷ்பலம் பெறுறதுக்கும் திக்பலம் பெறுறதுக்கும். திக்பலங்கிறது ஒரு மிகப்பெரிய பலம், நிஷ்பலங்கிறது அதற்கு எதிர்முனையில் அந்த கிரகம் அடையக்கூடிய ஒரு விதமான மறைமுக பலவீனம். எனவே தனித்த செவ்வாவோட பார்வை எப்பொழுதுமே ஒரு பாவகத்தில் பதட்டத்தையும் பயத்தையும் ஒரு முன்கோபத்தையும் அதை யோசிக்காமல் செய்யக்கூடிய தன்மைகளையும் ஏற்படுத்தும். இப்போ 10ஆம் பாவத்தை பார்க்கக்கூடிய செவ்வாய் துணிஞ்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை ஒரு வேலைக்கு போகலான்னு சொல்லி பெரிய ரிஸ்க்கை பெருசாக முதலீடு போடுறது, அல்லது வந்து அதுக்காக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, சம்திங் ஏதோ ஒன்று பண்ண வச்சு அந்த ஜாதகரை கஷ்டப்படுத்தும். தசை வரலன்னா அந்த புத்திகள்லாம் அந்த பிரச்சனை இருக்கும். தசை வந்துட்டால் அந்த தசை முழுக்க பிரச்சனை இருக்கும் அந்த ஜாதகருக்கு. ஸோ இந்த வீடியோவில் தனித்த செவ்வாவோட பார்வை சார்ந்த விஷயங்கள் ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.